கவி, என்னடா பண்ணுற? கவி, ஏன் கழட்டி போட்டிருக்க சைக்கிளா? டம்முன்னு உடஞ்சிருச்சா? என்னடா சுக்கு சுக்கா காட்டி வச்சுட்டு டம்முன்னு உடஞ்சின்னு சொல்கிற? நீ ஓட்டிட்டு தானே இருந்தா, எப்படி உடஞ்சிச்சு? ஆ, என்னம்மா இது எப்படி ஜாயின் பண்ணுறது? உனக்கே தெரியலையா? என்னடா சொல்கிற? மீன் வித்துட்டு இருந்தியா? ஐயோ, என்ன இப்படி விழுகுது ஒன்றுன்னா? சரி, இங்கே பாரு, இங்கே பாரு. உனக்கு ஜாயின் பண்ண தெரியுமா? ஜாயின் பண்ண தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியாது. அப்ப ஏண்டா யாராவது இப்படி பண்ணுவாங்களா? எந்த வீட்லையாச்சும் இப்படி நடக்குமா? உடச்சிட்டா கொஞ்சமாச்சும் பயப்படணும். உனக்கு பயம் இல்லையே, ஏன்? கேட்குற கேள்விக்கு பதிலை சொல்லு. ஏன் பயப்படாமல் இருக்க? அம்மா அடிப்பாங்களே, இதை நம்ம இப்படி உடச்சிட்டோமே ரெண்டா அப்படின்னு ஏன் பயப்படாமல் இருக்க? யா, இங்கே பாரு, வெளியில் போயிட்டு வருவேன், மாட்டி வைக்கணும் சரியா? பாரு, இருக்கிறதையும் தூள் தூளாக ஆக்கிடுவான் போலையே. கவி கூட அம்மா மாட்டித்தரேன், அதை அப்படியே பிடி. எப்படி ஆள் நீ? அதை அப்படியே பிடிச்சிக்கோ, வரேன். ஓட்டி பாரு, உட்காந்து ஓட்டி பாரு. சரியாயிடுச்சா? எங்க வா. பின்னாடி ஒரு நட்டு இல்லை, அதை வாங்கி மாட்டுற வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ சரியா? டம்பு டம்முன்னு விழுகுது. எப்படிம்மா அங்கனே விழுந்துச்சு? சரி, நான் நட்டு வாங்கிட்டு வந்து மாட்டுவோம். உட்காந்து ஓட்டு, இப்போ விழுகாது. உட்காந்து ஓட்டு. மீன் மீன் சொல்லு. ஆ, வேற என்ன விற்க போகிற? ஆ ம் அந்த சைக்கிளில் தான் மீன் விற்பியோ? அப்போ இந்த சைக்கிளில் என்ன விற்ப? காய்கறியா? மீன் தானா? ஆ. ஓ, இதில் காய், அதில் தான் மீனா? ஆ சரி சரி, ஓட்டு ஒரு ரவுண்டு. சைக்கிள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியாயிடுச்சா இல்லை வேறு வேலை இருக்கான்னு பார்ப்போம். ஏ, இது என்னடா கிராசிங்காக உட்காந்து ஓட்டுறான்? முதல் முறையாக பைக் ஓட்டுறவன் இப்போ தான்டா பார்க்குறேன், ஒரு மாதிரியா கிராஸாக. நல்லா உட்காந்து ஓட்டு. ஆ, குரங்கு அப்படித்தான் ஓட்டுமா? அது நீ குரங்கு இல்லைல்ல, நீ குரங்கு இல்லைல்ல. ஆ, நல்லா ஓட்டு. ம், ஓட்டு ஓட்டு, லேட் ஆயிடுச்சு, அப்போ தான் வீட்டுக்கு போகணும். ஆ, நிஜு வந்திருக்கானா? ஓகே ஓகேவாயிடுச்சு. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். வை.